அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மீஷோவிலேருந்து செல்லு லெதர் கவர் ஆன்லைன் மூலமாக ஆர்டர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, நேற்று வந்து திங்கக்கிழமை வந்திருக்கிறதாக வந்து கொரியர் பாய் வந்து ஃபோன் பண்ணாப்படி. எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்டு கடைசியில் என்னென்னா, திருச்சி டு மதுரை கோயில்பட்டி ரோட்டில் கோயில்பட்டியில் இருக்கிறேன்னு சொன்னாப்படி. நீங்கள் நேராக மேட்டுக்கடை வந்துடுங்க, நான் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுவேன் அப்படின்னா. அப்படி நானும் மேட்டுக்கடை போயிட்டேன். ஒரு மணி நேரம் அங்கே நின்று அங்கே நிற்கிற வரைக்குமே வந்து அவர் வரவும் இல்லை. ஏன்னா அவர் ஃபோன் நம்பர் வந்து நான் வந்து அழிச்சிட்டேன் அப்போதைக்கு. அதனால் அவருக்கு வந்து ஃபோன் நம்பரும் தெரியலை, அவரும் வரவும் இல்லை. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இப்போ வந்து ஒரு பதினொன்னே காலை போல் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு பார்சல் வந்துருச்சு, வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னால், நான் இருக்கிறதுக்கும் அவங்க சொன்ன இடத்துக்கும் கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் அஞ்சு கிலோமீட்ரு. என்னகிட்ட டூ வீலரும் இல்லை. நான் திடீர்னு வர சொன்னால் நாங்கள் எப்படி போய் வாங்குறது? இது வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே வந்து எல்லா ஆன்லைன் கம்பெனிகளுக்கு, இதில் மட்டும் இல்லை, மீஷோவில் மட்டும் இல்லை, நிறையா இதை வந்து நான் மேட்டுக்கடை போயே வாங்கிட்டும் வந்திருக்கிறேன். ஒரு ஐம்பது ரூபா பொருளுக்கெல்லாம் நான் திருப்பி ஐம்பது ரூபா பெட்ரோல் சார்ஜ் போட்டு இங்கேருந்து மேட்டுக்கடை போய் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அப்போ ஆன்லைன் ஆர்டர் என்ன வீடு தேடி வரும் அப்படிங்கிறது வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் வீடு தேடி யாரும் கொண்டு வர்றதில்ல. அதில் வந்து மணப்பாறையில் வந்து ஒரு ஒருத்தர் மட்டும் வந்து எங்கள் பக்கத்து வீட்டுக்கு வந்து கொண்டு வந்துடுறாரு நேரடியாக. பத்து ரூபா பொருளாக இருந்தாலும் வீடு தேடி அவர் ஒரு ஆள் தான் கொண்டு வந்து கொடுக்குறாரு. மற்ற கம்பெனிக்காரவங்க எல்லாமே மேட்டுக்கடவா மேட்டுக்கடவா அப்படின்னே சொல்கிறாங்க. நாங்கள் வெளியூருக்கு போயிடுறோம், திடீர்னு மேட்டுக்கடை வரலன்னா வாங்கன்னா சொல்லி சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுறது? அமேசானில் ஆர்டர் போட்டாலும் அப்படித்தேன், மீஷோவில் ஆர்டர் போட்டாலும் அப்படித்தேன், ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டாலும் அப்படித்தேன். இப்போ நேற்று வந்து திங்கக்கிழமை அவர் கொரியர் பாய் வந்து வரல அப்படின்னோடனே மீஷோ கம்பெனிக்கு கூப்பிட்டு பேசினேன். அவங்க வந்து ஃபோன் நம்பரு, அவங்க பேசின ஆடியோ ரெக்கார்டிங்கு, அவர் பேர் எல்லாம் இருந்துச்சுன்னா ஏதாச்சும் ஒன்று இருந்தாலும் கூட பரவாயில்ல, நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னாங்க. அதனால் என்ன பண்ணிட்டேன், இன்றைக்கி வந்து அவர் கூப்பிடவும் அந்த ரெக்கார்டிங்கை வந்து கம்பெனிக்கு அனுப்பிச்சி வச்சுருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் யூடியூப் மூலமாகவும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன்.
ஹலோ,
ஆ, நான் மீஷோலேருந்து பேசுகிறேண்ணே. நேற்று சொல்லியிருந்தேன் பார்சல்
என்னங்க?
பார்சல் பார்சல் வந்திருக்குண்ணே. நேற்று சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட பார்சல் வந்திருக்குண்ணே.
ஆமாம்,
மேட்டுக்கல்ல நிற்கிறேன், வரீங்களா?
மேட்டு கடையிலையா?
ஆ,
இல்லைங்க, நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிடுங்க. கம் கம்பெனி கூப்பிட்டு பேசிட்டேன், அவங்க ரிட்டர்ன் அனுப்பிச்ச சொல்லிட்டு.
அதை நேற்று சொல்ல வேண்டியதானே?
ஏன் நீங்கள் நேற்று வந்து நாங்கள் மேட்டுக்கடையில் வந்து நின்னோம்ல, நீங்கள் நீங்கள் நேற்று கொண்டு வர வேண்டியதானே?
நேற்று எப்போ வந்து நீங்கள் வந்துட்டு கூப்பிட்டீங்களா எனக்கு?
ஏன் நாங்கள் வந்துட்டா நீங்கள் லைனில் வர்றது இல்லையா? நீங்கள் தானே வர சொல்லுங்க தானே நாங்கள் வந்தோம்.
அண்ணே நீங்கள் சொல்லணுமே அண்ணே, நான் வந்துட்டேனே வாங்கண்ணே அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல.
ஐயா, நாங்கள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் வீடு தேடி டெலிவரின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்ட்டு வீட்டில் இருக்கிறோம். வரும்போதெல்லாம் வந்து மேட்டுக்கடை வா மேட்டுக்கடை வேணா, எங்களுக்கு அரை லிட்டரு பெட்ரோல் போதில்லை, என்கிட்ட வண்டி இருக்குதுங்களா?
சரி சரி, ஓகே ஓகே, பரவாயில்ல. நீங்கள் வர வாங்கிக்கோங்க, எனக்கு ஓடிபி நீங்கள் சொல்லுங்கள்.
அதெல்லாம் வந்து ஓடிபிலாம் சொல்ல நீங்கள் ரிட்டர்ன் அனுப்பிச்சிருங்க.
ரிட்டர்ன் தான் ரிட்டர்ன் போகிறதுக்கு தான் ஓடிபி சொல்லணும்.
ஆ, அதெல்லாம் தெரியாதுங்க.
ஓடிபி சொன்னா தான் ரிட்டர்ன் பண்ண முடியும்.
அவங்க அதுக்கு மேலே வேணும்னா நீங்கள் கம்பெனிக்கு கூப்பிட்டு பேசிக்காங்க. ஏன்னா நான் கம்பெனிக்கு கூப்பிட்டு பேசிட்டேன், அவங்க வந்து பேச சொல்லிட்டாங்க. அவங்க நீங்கள் பேசிக்காங்க. நீங்கள் ரிட்டர்ன் அனுப்புனாலும் சரி அனுப்பாட்டியும் சரி,
ஆ, ஓடிபி யார் சொல்கிறது?
அவ்வளோதான். அது ஓடிபிலாம் நாங்கள் சொல்லணுங்கிறது எங்களுக்கு வேலை இல்லை, எங்களுக்கு வேண்டாம். காரணம் கேட்டால் நீங்கள் காரணம் காரணம் வந்து கம்பெனி கேட்டால் நீங்கள் சொல்லிக்கங்க.
வேண்டாம்னா ஓடிபி சொல்லணும்னே. ஆ
ஆ
சரி, நான் சொல்லிக்கிறேன் பாருங்க.
ஆ சரி.
ஆ, ஆனால் எங்களுக்கு ரிட்டர்னே போட தெரியாத மாதிரி ஒருத்தர் இருக்காரு.
இதுக்கெல்லாம் வந்து தீர்வு கிடைக்கணும்னா ஒவ்வொரு ஆன்லைன் கம்பெனிகளும் நல்ல ஏஜெண்டாக யா எங்கே யார் யாருக்கு பார்சல் வந்து போகுதோ அவங்க வீடு தேடி கொண்டு போய் கொடுக்குற கம்பெனியெல்லாம் பார்த்து ஏஜெண்ட்டுகளாக பார்த்து பொருள்களை வந்து அனுப்பி வைக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.